அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழப்பம் என்பது என்ன? குழப்பம்னா என்னன்னு முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கோங்க. குழப்பம் நீங்கி வணக்க வழிபாடு அல்லாஹுக்காக ஆகும் வரை அவர்களை எதிர்த்து போரிடுங்கள். குழப்பம் நீங்கி வணக்க வழிபாடு அல்லாஹுக்கு தான் அப்படின்ற ஒரு நிலைமையில அவங்கள எதிர்த்து போராடுங்கள். அத்தியாயம் 2 வசனம் 193 நபிக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கியிருக்கான். இவ்வசனத்தில் இடம்பெறும் குழப்பம் எனும் சொல் இணை வைத்தலை தான் குறிக்கும் என்பதை நபியுடைய வழிமுறையின் அடிப்படையில் நபி தோழர் விளக்கம் அளித்துள்ளார். அல்லாவை வணங்குறதுல தான் இணை வைத்தல்னா அல்லாவுக்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்கிறது, அல்லாவை தவிர வேறு எந்த எல்லாத்தையும் வணங்குறது, அல்லாவை வணங்காமல் அல்லாஹ் படைத்த ஒரு விஷயத்தை வணங்குறது, இதுதான் இணை வைத்தல். அது அல்லாஹ் படைத்த ஒரு விஷயத்தை இணை வைத்தா அல்லாவுக்கு நிகராக நினைக்கிற மாதிரி தான். அதனால தான் அல்லாஹ் படைத்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் கல்லை தான் படைத்தான், வானத்தை படைத்தான், பூமியை படைத்தான், மாடை படைத்தான், உலகத்தில் உள்ள எல்லாத்தையுமே அவன் தான் படைத்தான். அப்படிங்கும்போது தான் அதை தெய்வமாக நம்ம வணங்கக்கூடாது. அப்படி வணங்கினாதான் அது இணை வைத்தல். அதைத்தான் நபி காலத்தில் குழப்பம்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ். குறித்து குழப்பம் குறித்து அதான் என்பதை நபியுடைய வழிமுறையில் அடிப்படையில் நபி தோழர் விளக்கம் அளித்துள்ளார். இவ்வசனத்தில் வாசகங்களும் அதைத்தான் கூறுகின்றன. அப்துல் இப்னு உமர் அலி அவர்கள் மக்காவில் அரசியல் குழப்பம் நடந்து கொண்டிருந்த போது எங்களிடம் ஒரு நாள் வந்தார்கள். அன்னார் எங்களுக்கு ஒரு நல்ல ஹதீஸை எடுத்துரைக்க வேண்டுமென நாங்கள் எதிர்பார்ப்போம். சாரி, அந்த ஒரு நல்ல ஹதீஸை சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்க. இதற்கிடையில் ஒருவர் அவர்களை நோக்கி விரைந்து சென்று, அபு அப்திர் ரஹ்மானே, குழப்பத்தின் போது போர் புரிவது பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், குழப்பத்தின் போது போர் புரிவதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அல்லாஹ் ஓ குழப்பம் நீங்கும் வரை அவர்களுடன் போரிடுங்கள் என்று கூறினானே என கேட்டார். அதற்கு அப்துல்லாஹ் பின் உமர் அலி அவர்கள், தாயற்று போவாய், இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ள குழப்பம் என்னவென்று உனக்கு தெரியுமா? முகம்மதே அவர்கள் இணை வைப்பாளர்களுடன் தான் போரிட்டார்கள். இணை வைப்பாளர்களின் மார்க்கத்தில் இருப்பதுதான் குழப்பமே. இணை வைப்பாளர்களின் மார்க்கத்தில் இருப்பதுதான் குழப்பமே அப்படின்னா அவங்க இணை வைப்பாளர் கூட தான் போரிட்டாங்க. ஆனால் அந்த போர் வந்து இணை வைப்பாளர்களின் மார்க்கத்தில் இருப்பது தான். இணை வைப்பாளரோட மார்க்கத்தில் நம்ம போய் இருந்தால் தான் அது பெரிய குழப்பம். புரியுதா மக்களே? அல்லாவை நினைக்காம அல்லாவுக்கு எதிராக ஒரு விஷயத்த, அல்லாஹ் படைத்த விஷயத்தை நினைக்கிறது தான் குழப்பத்தை விளைவிக்கிறது. அந்த குழப்பம் தான் இந்த பூமியில் இப்போ அதிகமாக நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. அல்லாவை மறந்துட்டு அல்லாஹ் படைத்த ஒரு விஷயத்தை கல்லை சிலையாக்கி வணங்குறது, அந்த மாதிரி மரத்தை வணங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் முஸ்லீம்லேயே அதிகமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இறந்தவர்களை போய் வழிபாடு மூலியமாக நான் அவங்கக்கிட்ட துவா கேட்குறது. இறந்துட்டாங்கன்னா அவங்க அல்லாஹ்கிட்ட போயிடுவாங்க, அவங்களுக்கு உயிரும் இருக்காது, உடம்பும் இருக்காது. இந்த 40 நாள் கூட அந்த உடம்பும் அழுகிடும். அதனால் அந்த மாதிரி ஒரு கபர் அவங்களே உருவாக்கி அப்படி வணக்க வழிபாடு அல்லாவுக்கு நிகராக செய்கிறதுனால தான் அல்லாஹ் தர்கா வழிபாடை அல்லாஹ் தடை விதிச்சிருக்கான். இந்த மாதிரி புதுமையான விஷயத்தை இஸ்லாத்தில் உருவாக்குறவங்க நரகத்தில் தான் அல்லாஹ் கொண்டு போய் சேர்ப்பான். அதனால் இந்த குழப்பம் விளைவிப்பவர்கள் மூஞ்சில கூட அல்லாஹ் முழிக்க மாட்டான். யார் அல்லாவை மறந்து அல்லாவுக்கு நிகராக ஒரு விஷயத்தை வணங்குறாங்களோ அது குழப்பம், அதுக்கு பூமியில் குழப்பத்தை விளைவிக்கிறது. அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை விளைவிக்கிற மக்கள் அல்லாஹ் அவங்க மூஞ்ச ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். அதான். ஆனால் இன்று ஆட்சி அதிகாரத்திற்காக நீங்கள் போரிட்டு கொள்வதை போன்று இது அது இருக்கவில்லை என்று பதிலளித்தார்கள். உண்மையில அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இணை வைப்பாளர் கூட அந்த மாதிரி மார்க்கம் அவங்க முஸ்லீமை வந்து மறுத்தவர்களா அல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிற மனிதர்கள் தான் பூமியில் இந்த மாதிரி சில சிலை வழிபாடெல்லாம் ஈடுபட்டாங்க. அந்த மாதிரி குழப்பத்தை விளைவிக்கிறது தான் அல்லாஹ் சொல்லியிருக்கானே வழிய, இப்போ உள்ள காலகட்டத்தில் ஆட்சி அதிகாரத்துக்காக, ஊருக்காக, அந்த நாடு வேணுங்கிறதுக்காக போரிடக்கூடிய விஷயம் இல்லை. அதுபோல் விஷயம் இல்லை. போரிட்டு போச்சு. இப்போ போருக்காக தானே என்ன ஊர் விட்டு ஊர், இந்த ஊர் வேணும், இந்த ஆட்சி அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி தானே சில பேர் போரிடுறாங்க. இப்போ இஸ்ரேலும் பாலஸ்தீன மக்களும் இடப்பிரச்சனையில தானே அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அதை சொல்லலை, அது போன்று அது இருக்கவில்லை, இந்த மாதிரி அந்த விஷயம் இருக்கலை என்று பதிலளித்தார்கள். புரியுதா மக்களே? இதுதான் பூமியில் வந்து நம்ம அதிகமாக குழப்பத்தை விளைவிக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கேற்ற பலனை அனுபவிக்க தான் செய்வாங்க. அதனால் பூமியில் குழப்பத்தை விளைவிக்காமல் இறைவன் ஒருவன் தாண்டு அல்லாவை நினச்சி அல்லாவுக்காக துவா செஞ்சு அல்லாஹ் நமக்கு எல்லா அருளையும் கொடுத்துருக்கான், அவனை தான் நம்ம வணங்கணும். அல்ஹம்துலில்லாஹ். முஸ்லீம் ஆகிய மக்கள் அனைவரும் அல்லாவை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. அல்லாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் இந்த மாதிரி பித்தாத்துவனை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை நரகத்தில் தான் தள்ளுவான். அதனால் உண்மையை நிலவரத்தை புரிஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.